ஹரிவோம். அனைவருக்கும் வணக்கம். ஐப்பசி மாத ராசி பலன்கள். ஐப்பசி மாத ராசி பலன்கள் பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம் அப்படின்னா, தீபாவளி மாதம் நம்ம யாரை ரொம்ப பேஸ் பண்ணியிருக்கோம்னா சூரியன். எல்லா விஷயத்துக்குமே சூரியன் ரொம்ப முக்கியம். விவசாயம், தொழில், கௌரவம், பதவி, பட்டம், எந்த தொழிலுக்கும் சூரியன் தேவை. அது இல்லாமல், சூரியன் இல்லாமல் இந்த உலகத்தில் வெளிச்சம் இல்லை. அதனால தான் சூரியன் நீச்சமாகக்கூடிய வீடு, சூரியன் சரராசியில், அதாவது துலா ராசியில் உள்ள நுழையக்கூடிய ஒரு மாதம் ஐப்பசி மாதம். சரராசியில் நுழையிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு தெரியும். ஒவ்வொரு மாதமும் சரராசி, ஸ்திரராசி, உபயராசின்னு பேர். இந்த சரராசிக்குள் சூரிய பகவான் நுழைவதற்கு அற்புதமான நிறைய பலன்கள் இருக்குது. ஐப்பசி மாதம் பிறந்தாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியெல்லாம் இருக்கும். சரி, இந்த ஐப்பசி மாதத்தில் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும்? சில பேருக்கு சூரியன் என்ற கிரகத்தை வச்சே பலன்கள் சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்தில் சூரிய பலன்கள்னே உண்டு. சூரியனை வச்சு பலன் பார்த்து பலன்கள் பண்ணக்கூடியது. யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு முன் பின் சுப கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகத்தை கையில் கொடுத்துடலாம், தாங்க நீங்கள் வச்சுக்கோங்க, நல்லா இருக்குங்க, சூப்பர் அப்படின்லாம். சூரியனுக்கு முன்னும் பின்னும், அதாவது 12வது கட்டத்துலையும் 2வது கட்டத்துலையும் சுப கிரகங்கள் இருக்குது. சில பேரை பார்த்துருக்கீங்களா, எப்பயுமே எவர் கிரீனாக இருப்பான், எப்பயுமே டெவலப். அவனுக்கு ஏழரை சனி வருதா இல்லை வேறு ஏதாவது வருதா, தசாபுத்தி பலன்கள் எப்பயுமே அவர் நல்லா இருப்பார். பார்த்துருக்கீங்களா நிறைய பேரை? என்ன தசாபுத்தி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, என்ன வேணாலும் வரட்டுங்க, என்ன வேணால் வரட்டும், நான் ராஜாவாக தான் இருப்பேன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய பேர் அப்படி இருக்காங்க. நம்மளுக்கே டவுட் வரும், அவனுக்கெல்லாம் ஏழரை சனிலாம் வராதா, சந்திராஷ்டமே வராதா? அது சூரியனுக்கு முன்னும் பின்னும் சுப கிரகங்கள் இருந்தால் அது ஒரு யோகங்க. அவனெல்லாம் என்ன சொல்கிறதுன்னா, தங்க பிளேட்டில் சாப்பிடக்கூடிய யோகம்னு சொல்லலாம். தங்க பிளேட்னா ஒரு தங்கத்தில் பிளேட் வாங்கி சாப்பிட்ற யோகம் கிடையாது. சோறு தண்ணிக்கு அடிப்படை விஷயங்கள், வீடு, வாசல், கல்யாணம், மனைவி, குழந்தை. ரொம்ப தெரியலங்க, இப்போ நல்லா படித்தேன், வேலை கிடச்சிது, அப்புறம் பாருங்க ஒரு கல்யாணமாச்சு, குழந்தை குட்டி பிறந்தது, ஒரு வீடு வாங்கினேன், நிம்மதியாக இருக்கேங்க, காலையில் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம். இதெல்லாம் கோல்டன் லைஃப். ஒருத்தன் படிக்கிறதுக்கு பயங்கர கஷ்டம், ஒருத்தன் படித்த பின்னாடி பயங்கர கஷ்டம். வேலை வாங்குறதுக்கு நாயா அலைஞ்சங்க, அவனுக்கு 2000 ரூபா கொடுத்து இவனுக்கு 2000 ரூபா கொடுத்து.
அப்புறம் கல்யாணம் ஆகிறதுக்கு பயங்கர கஷ்டப்பட்டு, குழந்தை பிறக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு டயர்டாயிருச்சுங்க. 30 வயசுலேயே டயர்டாயிரும். இதெல்லாம் என்ன காரணம்? சூரியனுக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய கிரகங்கள் பாவ கிரகங்களாக அமைஞ்சிடும். அதனால தான் சூரியனுக்கு என்ன பேர் வச்சாலும் தெரியுமா? ராஜகிரகம். அதனால் இந்த ராஜ கிரகங்கள் முன்பின் கிரகங்கள் நன்றாக இருந்தால், சூரியன் கடந்து வந்த கிரகமும் சுப கிரகமாக இருந்தால், சூரியன் கடக்க போகும் கிரகமும் சுப கிரகங்களாக இருந்தால் ராசா மாதிரி வாழ்வப்பா போப்பா சொல்லிட்டே இருக்கலாம். பாட்டில் நல்லா இருப்பான். எப்பவுமே எங்கேயுமே சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிற வாழக்கூடிய சில பேர் இருப்பாங்க. நான்லாம் நிறைய பேர் அப்படி பார்த்துருக்கேன். ஸோ இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சூரியன் நீச்சமாகுது, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்கான பலன்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் முயற்சிகள் தோல்வி. நிறைய பேர் இந்த பரீட்சை எழுதி நொந்து போயிருப்பாங்க. இந்த பக்கத்து வீட்டில் நம்ம அண்ணன் தம்பி மாமன் மச்சான்னா என்ன சொல்லுவான்னா, ஏப்பா டிகிரி முடிச்சிட்டியா? ஆமாங்க முடிச்சிட்டேன். ஏப்பா இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் ஒன்று எழுதுனேன் என்னப்பா? வேணாம் போயிரு, நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன், ஏற்கனவே 0.1 மார்க்கில் போயிட்டு நான் உட்காந்துருக்கேன். ஒருத்தனை கேட்டால் என்ன சொல்கிறான், சார் எனக்கு 75 மார்க் போச்சு சார், இல்லாட்டி நான் ஃபஸ்ட் ரேங்க் வந்திருப்பேன் சார். எவ்வளோடா வாங்கினேன் சார்? நான் 20 மார்க் வாங்கி ஃபெயில் ஆகிட்டேன் சார் அப்படிங்கிறான். ஒருத்தன் 0.1 மார்க் வாங்கி அழுகிறான். ஸோ 1 மார்க் இல்லை சார், எலிஜிபிலிட்டி இல்லை சார்ங்கிறான். இவன் என்ன சொல்கிறான், 75 மார்க் இல்லை சார், இல்லாட்டி நான் பாஸ் ஆகிருப்பேன் சார் அப்படிங்கிறான். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, படிப்பில் தோல்வி, அந்த கஷ்டம் படித்தவனுக்கு தாங்க தெரியும். படிச்சுட்டு ரொம்ப நொந்து போயிடுவான், மனசார அழுவான். சார் என்னை பார்த்து எழுதுனவன் பாஸ் ஆகிட்டான் சார், ஆனால் நான் ஃபெயில் ஆகிட்டேன் சார். அண்ணே நீங்கள் 8வது பாஸுனே, அண்ணே நான் 10th fail, fail பெருசா பாஸ் பெருசா அப்படிங்கிற மாதிரி படிப்பில் சில தோல்விகள் வந்திருக்கலாம். அது கல்லூரி படிப்பாக இருக்கலாம், அல்லது இளமை கால படிப்புகளாக இருந்திருக்கலாம், அல்லது மிகப்பெரிய பிஹெச்டி பண்ணணும்னு போயிட்டு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு படிப்பில் ஒரு தோல்விகள் இருந்தால் இந்த ஐப்பசி மாதத்தில் தொடங்குங்கள். PhD break, 10th fail, +2 fail, தடைப்பட்ட கல்வி தொடர்வதற்கு ஸ்ரீரங்கம் பெருமாள் இந்த ஐப்பசி மாதத்தில் நீங்கள் போய் ஸ்ரீரங்கம் பெருமாள் தரிசனம் பண்ணிவிட்டு, ஐயா பெருமாளே எனக்கு ஏதாவது ஒரு அனுகிரகம் பண்ணி, ஏன்னா படிப்பு தான் கண்கள், அந்த படிப்பு இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். யாருக்காவது படிக்க முடியலைனாலும், படிக்கும்போது சில பேருக்கு படிக்க முடியாது, குடும்ப சூழ்நிலை, மனசில் ஒரு கவலை, அப்புறம் பல விஷயங்களில் படிக்க முடியாமல் இருக்கும். அவர்கள் எல்லாம் ஸ்ரீரங்கம் பெருமாள் ஐப்பசி மாதத்தில் தரிசனம் செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய கல்வி பிரச்சனை சரியாகி வாழ்வில் சாதிக்கும் நிலைமைக்கு வருவீர்கள்.